இயேசுவின் அன்பு சகோதரமே மே மாதம் ஒன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம் ஆண்டவர் ஆகிய இயேசு அருளும் கடவுளின் அன்பும் நட்புறவும் உங்களோடு என்னாலும் இருந்து பாதுகாப்பதாக இதோ இன்று நம் தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித சூசையப்பர் தொழிலாளர்களின் பாதுகாவலர் என்ற விழாவை நினைவு கூறுகின்றோம் சூசையப்பர் தாவித அரசரின் வழிமறவில் தோன்றியவர் இவரது தந்தையின் பெயர் ஏழு என்கிற யாக்கோபு ஆகும் நாசரேத்தில் வாழ்ந்து வந்த சூசையப்பர் தச்சு தொழில் செய்து வந்தார் தாவிது குலத்து கன்னிப் பெண்ணான மரியாளுடன் இவருக்கு திருமணம் ஒப்பந்தம் செய்யப்பட்டது அவ்வேளையில் மரியாள் தூயாவின் வல்லமையால் இறைமகனை கருத்தாங்கும் பேர் பெற்றார் மரியாள் திடீரென கருவுற்றதால் சூசையப்பர் குழப்பமடைந்தார் நேர்மையாளரான இவர் மரியாளை எகிழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் மறைபாக விளக்கிவிட நினைத்தார் மரியால் கடவுளின் திருவள்ளத்தால் இறைமகனை கருத்தாங்கி இருப்பதை வாழ்ந்துதர் வழியாக அறிந்த இவர் மரியாலை ஏற்றுக்கொண்டார் இயேசு பெத்தலகை மாட்டு துல்வத்தில் பிறந்த வேளையிலும் அவரை ஆலயத்தில் ஒப்புக்கொடுக்க கொடுக்க சென்ற நேரத்திலும் ஏரோது அரசன் அவரை கொல்ல தேடிய போதும் மரியாலையும் குழந்தை இயேசுவையும் மிகுந்த அன்புடனும் அக்கறையுடனும் சூசைபர் பாதுகாத்தார் பன்னிரண்டு வயதில் இயேசு ஆலயத்தில் தங்கிவிட்ட போது அலைந்து அவரை கண்டுபிடித்தார் தச்சு தொழிலில் வந்த வருமானம் மூலம் குடும்பத்தை காப்பாற்றினார் மரியாளும் நெசவு தொழில் மூலம் இவருக்கு உதவினார் சூசேப்பர் இயேசுவுக்கும் தச்சு தொழிலை கற்றுக் கொடுத்தார் நல்ல கணவராகவும் இயேசுவுக்கு நல்ல தந்தையாகவும் சூசேப்பர் விளங்கினார் சிறந்த வாய்மையும் பொறுமையும் கொண்ட சூசேப்பர் திருக்குடும்பத்தை சிறப்பாக தலைமை தாங்கி வழிநடத்தினார் இயேசு தனது இரையரசு பணியை தொடங்குவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுவும் மரியாலும் அருகில் இருக்க சூசியேப்பர் பாக்கியமான மரணமடைந்தார் கிறிஸ்தவ புனிதர்களில் புனித கன்னி மரியாளுக்கு அடுத்ததாக புனிதர் சூசியப்பர் வணங்கப்படுகிறார் கிறிஸ்தவ வரலாற்றின் தொடக்க காலம் முதலே இவர் புனிதராக போற்றப்படுகிறார் இவர் கிறிஸ்தவர்களால் சிறப்பாக கத்தோலிக்கர் மற்றும் கிழக்கு மரபுவழி வழி திருச்சபையினரால் மிகவும் மதிக்கப்படுகிறார் கத்தோலிக்க திருச்சபையில் இவருக்கு இரண்டு விழாக்கள் சிறப்பிக்கப்படுகின்றன அவை என்னவென்றால் மார்ச் பத்தொன்பதாம் தேதி புனிதர் சூசியப்பர் கன்னி கணவர் என்ற விழாவையும் மே ஒன்றாம் தேதி புனிதர் சூசியப்பர் தொழிலாளர்களின் பாதுகாவலர் என்ற விழாவையும் கொண்டாடப்படுகிறது புனித சூசியப்பர் திருக்குடும்பத்தின் பாதுகாவலராகவும் குடும்பங்களின் பாதுகாவலராகவும் பாதுகாவலராகவும் இருக்கின்றார் ஏனெனில் இவரது மரணத்தின் போது நம் அன்னையும் நமது ஆண்டவரும் இவருக்கு அருகில் இருந்தனர் மேலும் உழைப்பாளர்களின் பாதுகாவலராகவும் இருக்கின்றார் ஏனெனில் திருக்குடும்பத்தை காக்க அயராது உழைத்தவர் எனவே எல்லா உழைப்பாளர்களுக்கும் பாதுகாவலர் இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் நமது குடும்பத்திற்காகவும் நமது குடும்பத் தலைவர்களுக்காகவும் மேலும் நாம் செய்யும் தொழிலில் முன்னேற்றம் அடைந்து பொருளாதார வசதிகளில் யாதொரு குறையும் இன்றி நிறைவாக இருக்கும்படிக்கு புனித சூசயப்பின் பரிந்துரை நாடே நாள்தோறும் நன்மை செய்வோம் இரையாசை பெறுவோம் மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம் கடவுள் என்றும் நம்மோடு